Welcome to TNpsc tutors. 11th ethics பாடம் 6 தொல்குடி விழுமியங்கள் bookback question answers பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்திரர் அமிழ்தம் இயவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே. இப்புறநானூற்று பாடல் உணர்த்தும் கருத்து. அமிழ்தம் மிகவும் இனிது, அமிழ்தம் இந்திரருக்குரியது, அமிழ்தமாயினும் பகிர்ந்துண்ணும் பண்பு, அமிழ்தத்தை தனித்துண்ணும் பண்பு. ஸோ இது வந்து நம்ம பழந்தமிழர்களுடைய விருந்தோம்பல் பண்பை வந்து உயர்த்தி காமிக்குது. இரண்டாவது வினா, சிறுவனான கரிகால் வளவன் முதிய வேடம் பூண்டு தீர்ப்பு வழங்கியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள காரணம். சிறுவனாக இருந்தாலும் கரிகால் வளவன் நாட்டின் அரசன், அரசனுக்கு கட்டுப்பட்டு நடப்பது அக்கால வழக்கம். கரிகால் வளவனை தவிர வேறு யாரும் தீர்ப்பு வழங்க முன்வரவில்லை. முதியவர்கள் கூறும் தீர்ப்பு எப்போதும் சரியானதாகவே இருக்கும் அப்படின்றதான் சரியானது. இது மூத்தோரை மதித்தல் அப்படின்ற டாபிக்கில் வரும். தொல்குடி மக்கள் வாழ்ந்திரா கண்டத்தை தேர்ந்தெடுக்க. வட அமெரிக்கா, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா. ஸோ அண்டார்டிகா அப்படின்றது தான் சரியானது. ஏன்னா இது ஒரு பனிப்பிரதேசம். ஸோ இங்கே வந்து மக்கள் யாரும் அவ்வளோவா வாழ மாட்டாங்க. நான்காவது வினா, மூங்கிலின் உரசலிலும் கற்களின் உராய்விலும் நெருப்பு மூட்ட கற்றனர். இக்கூற்றால் தொல்குடியினரின் டேஷ் வெளிப்படுகிறது. பகுத்தறியும் திறன், அச்ச உணர்வு, பண்பாட்டுச் சிறப்பு, இயற்கை வழிபாடு. ஸோ பகுத்தறியும் திறன் அப்படின்றது தான் சரியானது. தொல்குடி விழுமியத்துக்கு பொருந்தாத கூற்றை சுட்டுக. உலகியல் இன்பங்களை துய்க்காத வாழ்க்கை நிலை அப்படின்றது தான் சரியானது. ஏன்னா அவங்க உலகியல் இன்பங்களை எல்லாரும் துறந்துட்டு தான் வாழ்ந்தாங்க. ஸோ இது பொருந்தாதது. ஆறாவது வினா, நரைதிரையின்றி நெடுநாள் வாழ்வதற்கு வழிகாட்டும் சங்கப்புலவர். பெருங்கௌசிகனார், பிசிராந்தையார், ஔவையார், மாங்குடி கீழார். ஸோ பிசிராந்தையார் அப்படின்றது சரியானது. நடுகல் வழிபாடு யாருக்காக உருவாக்கப்பட்டது? இயற்கையான மரணமுற்றோர், போரில் வீரமரணம் மறைந்தோர், இயற்கை தெய்வங்கள், அறிவில் சிறந்த. ஸோ இந்த நடுகல் வழிபாடை பற்றி தொல்காப்பியத்திலே குறிப்பிட்டிருக்கும். சிலப்பதிகாரத்தில் கூட சேரன் செங்குட்டுவன் வந்து கண்ணகிக்கு நடுகல் வச்சதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக நம்மளுடைய வேலுநாச்சியார் கூட உமையாள் அப்படின்ற ஒரு பெண்ணுக்காண்டி நடுகல் வச்சு வழிபட்டிருப்பாங்க. விடுபட்ட இடத்தில் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக. இயற்கை மீது அச்சம், இயற்கை வழிபாடு சரி. வீரமரணம், நடுகல் வழிபாடு சரி. பசி போக்கல், விருந்தோம்பல் சரி. ஸோ உயிர்களை நேசித்தல் அப்படின்னா உயிர்நேயம்.
எத்திசை செல்லினும் அத்திசை சோரே யார் யாரிடம் கூறினார்? ஔவையார் அதியமானிடம். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஒரு வாட்டி ஔவையார் வந்து அதியமானம் பார்க்க போவாங்க. ஸோ அந்த காவலர் என்ன பண்ணுவார்னா, ஒரு மூதாட்டி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதியமான்ட்ட போய் சொல்லிடுவார். ஸோ அதியமானும் வந்திருக்கிறது ஔவையாருன்னு தெரியாமல் ரொம்ப நேரம் அவங்கள காக்க வச்சுருவாங்க. ஸோ அவங்கள பார்த்து வந்து ஔவையார் வந்து ஒரு அழகான பாடல் பாடுவார். ஸோ புலவர்களுக்கு எந்த திசை போனாலும் அவங்களுக்கு சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு அது. ஸோ இதுதான் எத்திசை செல்லினும் அத்திசை சோரே அப்படின்ற பாடல்.
புலவர்கள் வந்து பெரியவர்களாக இருந்தாலும் சின்ன புலவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. தொல்குடியினர் இயற்கையை வழிபட காரணம்: இடி, மின்னல், மலை மீது ஏற்பட்ட அச்சம், வெள்ளம், காட்டுத்தீ, நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட அழிவு, அச்சமூட்டும் விலங்குகளிடமிருந்து பாதுகாத்து கொள்ளும் எண்ணம். இவை எல்லாமே சரியானது தான். ஆழிப்பேரலையால் காக்கப்படும் உயிர்கள் அப்படின்றது தவறானது. ஸோ ஆழிப்பேரலையால் அழியும் உயிர்களுக்காண்டி தான் அவங்க இயற்கையை வந்து வழிபட்டாங்க. ஸோ 1, 2, 3 சரியானவை.